கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல அதான் ஒத்தி பாத்துக்கிட்டு இருக்கோம் வண்டியை வித்திரங்கள வைக்க மாட்டேங்கிறீங்க மானத்தை வாங்குறீங்க அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்டேன் இந்த காரை யார் யாராரு வச்சிருந்தாங்க தெரியும் இல்ல யாரு மாந்தூர மகாராஜா வச்சிருந்தாரு அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம்

இந்த காரை வச்சு இந்த சொப்பன சுந்தரிய இப்ப யாரு வச்சிருக்காங்க அவளை யார் யார் வச்சிருக்காங்க கணக்கு எடுக்கிறதா என் வேலை இல்ல இதுக்கு முன்னால நான் அந்த வேலை பாத்துட்டு இருந்தான் ஒரு வித்வான பார்த்து கேட்கிற கேள்வி ஐயா இது ஆறு கேட்கறதையும் கேட்டு போட்டு நயா போய் சாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான் சொல்றான் அதை விட்டு சொல்லுங்க முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க என்னத்த சரி பண்றது பெட்ரோல் விலை ஏறி போச்சேன்னு மண்ணெண்ணெய் ஊத்துனேன் மண்ணெண்ணெய் வேலையும் ஏறி போச்சேன்னு குருடாயில் ஊத்துனேன் இப்ப எந்த ஆயில் ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல எனக்கும் தெரியல அதெல்லாம் இருந்து நம்ம ஏன் கார் வச்சிருக்கோம்னா இப்படி எல்லாம் ஒரு பந்தா வேணும்பா இந்தியாவிலேயே நம்ம வேர்ல்டிலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட நம்ம கோஸ்டி தான் அதுவும் இருக்கு அப்ப லாரி லாரியா அடிக்கிற பேர் சம்பளம்

நீங்க சேர்றது உங்களுக்கே நியாயமா இருக்கா என்னடா பின்ன என்னங்க எங்கள உள்ளூர்லயே ஆட விட மாட்டேன்கிறீங்க வெளியூர்ல போய் ஆடுனாலும் கூடாதுன்றீங்க காப்பு கட்டினப்புறம் ஊரை விட்டு யாரும் வெளியே போக கூடாதுன்னு தெரியாது இத்தனை நாள் நீங்க ஆடுனீங்க ஏதோ மாறுவது இருக்கு அவங்க ஆட சொன்ன என்னோட தப்பு இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ இப்பல்லாம் காரை வச்சுட்டு சோக்காட்டுறவங்களுக்கு தான் காலம் ஏய் என்னடா கலாடா பண்ண வந்திருக்கியா நியாயத்தை கேட்டா கலாட்டாவா என்னடா பெரிய நியாயம் பின்ன என்னங்க உள்ளூர்லயே எங்களை ஒதுக்கிட்டீங்க நாங்க வெளியூர் வெளியூர்காரங்கிட்ட அச்சாரம் வாங்கிட்டோம் ஓல்ல அந்த வருமானம் வருமா அப்புறம் நாங்க எப்படி பொழைக்கிறது இந்தா இதுக்கு உண்டா அட்வான்ஸ் திருப்பி கொடு பத்து நாள் சாய்ந்தரம் வந்து வாங்கிக்கோ உம் ஐயா ஏய் என்னால யாரும் நஷ்டப்படக்கூடாது நஷ்டப்பட கூட மாட்டேன் உம் டேய் உனக்கு தங்க வேண்டி ஏற்பாடு பண்ணும் அது படிக்கதான் பிறப்புங்க சம்பந்தமில்லாம நம்மளை கேவலமா பேசிட்டு போறான் இவன் சும்மா இல்லாமா ஏனே தண்டக்குழி மாதிரி ஏன் கத்துறீங்க உள்ளூர் கரகாட்டக்காரன் பகுத்தெருக்கல்ல பேசுறான் அதுக்காக நாம சரிக்காம வைக்கணுமா அதுக்கு இல்ல இவன விடுங்க பேச வாங்க அண்ணே இந்த வந்துட்டு ஒரு ரூபா போய் ரெண்டு பழம் வாங்கிட்டு வாங்கிட்டு ரெண்டு பழம் எங்க அண்ணன் பழம் வாங்கிட்டு சொன்னாரு உங்கண்ண கலெக்டரா காசு குடுத்தா எவ்வளவு சரி ரெண்டு பழம் என்ன வலை ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டு ஒரு ரூபா ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டு ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டு ஒரு ரூபா உங்க கூட தலைவலியா காசு கூட பிச்சுக்க என்னது நான் உங்ககிட்ட எத்தனை சொன்னேன் ரெண்டு ஒன்னு இருக்கு தான் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் பணம் வாங்கிட்டு வர சொன்னீங்க எவ்வளவு கொடுத்த ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம் ரெண்டு பழம் ஒன்னு இருக்கு இன்னொன்னு இன்னொன்னு தான் கேட்டேன் ஏய் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் பணம் வாங்கிட்டு சொன்னீங்க எத்தனை பழம் ரெண்டு பழம்